தைப்பொங்கல் என்றால் என்ன, அதனுடைய வரலாறு என்ன, இன்றைய நாளில் எல்லா விடயங்களையும் நாங்கள் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இது அறிவோம் தெளிவோம். நான் உங்கள் விஜே ராஜ்.
அறிவோம் தெளிவோம்.
ரூபம் டிவி வழியாக இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய நாளில் நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பேச போகிறோம். உலகமே பொங்கல் கொண்டாடி கொண்டிருக்கிறது, தை திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆக உழவர்களுக்கான ஒரு திருநாளாக இந்த தைப்பொங்கல் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த தைப்பொங்கலின் வரலாறு என்ன, இந்த காணொளி மூலமாக நீங்கள் முழுமையான வரலாறு தெரிந்து கொள்ள போகிறீர்கள். நீங்கள் ஒரு தமிழ் பேசக்கூடியவர் என்று சொன்னால் இந்த காணொலியை கட்டாயம் முழுக்க பாருங்க. உங்களுக்கு தைப்பொங்கல் எப்போது உருவாகியது, தைப்பொங்கலின் வரலாறு என்ன, தைப்பொங்கல் எதற்காக கொண்டாடப்படுகின்றது போன்ற எல்லா விஷயங்களும் இந்த காணொலியில் உங்களுக்காக நான் தர காத்திருக்கின்றேன். தைப்பொங்கல் இன்றைய நாளை பொறுத்த மட்டில், தைப்பொங்கலை பொறுத்த மட்டில் இந்த காலகட்டத்தில், அதாவது பதினான்கு முதல் பதினேழாம் நூற்றாண்டு கால பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த தைப்பொங்கல், நாம் கொண்டாடும் இந்த தைப்பொங்கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. இந்த தைப்பொங்கல் என்று சொல்லி பேர் எப்படி வந்தது, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த தைப்பொங்கலுக்கான வரலாறு என்ன, அந்த விஷயத்தையும் நாங்கள் இன்றைய நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றோம். இந்த தைப்பொங்கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர்களின் தொன்மையான வரலாற்று விழாவாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியனுக்கு நன்றி செலுத்தும் ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது. சரி, இது எப்படி இருக்கும்போது வரலாறை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். வரலாற்றில் என்ன சொல்கிறது, சங்க காலத்தில் என்ன சொல்லியிருக்கிறது, சங்க காலத்தில் கொண்டாடப்பட்டிருக்கிறதா அல்லது இதற்கான அத்தாட்சிகள் இருக்கிறதா என்று சொல்லி நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். சங்க காலத்தை பொறுத்த மட்டில் இந்த தை திருநாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துக்கு முன் முன்னூறாவது ஆண்டிலிருந்து கிறிஸ்துக்கு பின் முன்னூறாவது ஆண்டு வரை, நூற்றாண்டு வரை பார்த்தீங்க சொன்னா இந்த விழா அறுவடை விழா, நீராடு விழா என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. இது கிறிஸ்துக்கு முன் முன்னூறாம் ஆண்டு தொடக்கம் கிறிஸ்துக்கு பின் முன்னூறாம் ஆண்டு நூற்றாண்டு கால பகுதியில் அழைக்கப்பட்ட பெயர்களாக இருக்கிறது. இது சங்க காலத்தில் அழைக்கப்பட்ட பெயர்களாக இருக்கிறது. சங்க காலத்தில் இந்த விழா எவ்வாறு அனுஷ்டிக்கப்பட்டது என்ற பெரிய கேள்வி இருக்கிறது இல்லையா? அதுக்கான விளக்கத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது பாவை நோன்பு என்று சொல்வார்கள். இந்த பாவை நோன்பு என்பது பெண்கள், அந்த காலத்தில் பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா மழை வேண்டியும் அது மட்டுமல்லாது அந்த நாடு செழிக்க வேண்டும் என்று சொல்லியும் விரதம் இருப்பார்கள். விரதம் இருந்து அந்த விரதம் முடிவடைகின்ற நாள் தான் தை திருநாள் முதல் நாள். ஆக இந்த நாளில் தான் தைப்பொங்கல் முதல் நாளில் தான் தன்னுடைய விரதத்தை முடிப்பார்கள். ஆக இதுவாகத்தான் மருவி மருவி இப்பொழுது தைப்பொங்கலாக கொண்டாடப்படுகிறது. சங்க காலத்தில் இருந்தது ஒரு நோன்பின் அடிப்படையில், ஒரு விரதத்தின் அடிப்படையில் தான் இந்த விழா அமைந்திருக்கிறது. அதுவும் பெண்கள் நாட்டுக்காக வேண்டியும் மழை வேண்டியும் இருந்த விரதம் தான் இந்த தைப்பொங்கல். இது வெறுமனே சங்க காலத்தில் மட்டுமல்லாது இலக்கிய குறிப்புகளும் இருக்கிறது. இலக்கிய குறிப்புகள் என்று நாங்கள் பார்க்கும்போது நற்றிணை குறுந்தொகை, கலித்தொகை என்று இது அழைக்கப்பட்டிருக்கிறது. இங்கும் இது பதிவாகி இருக்கிறது என்பதும் இங்கே முக்கியமான விடயமாகிறது. பாருங்கள், தைப்பொங்கலுக்கு எவ்வளவு பெரிய வரலாறு இன்னும் இருக்கிறது சொந்தங்களை. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், நான் சொல்கிறேன். அதே போல சங்க இலக்கியத்தில் சொல்லுகின்ற விடயம்தான் ஆற்றில் நீராடுவது. இந்த தைத்திருநாள் முதல் நாளில் ஆற்றில் நீராடும் பழக்கம் இருந்தது என்று சொல்லி சங்க இலக்கியத்தில் இது பதியப்பட்டிருக்கிறது. புதுக்களத்து எழுந்து தீம்பால் பொங்கல், இது எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? சீவக சிந்தாமணி ஒன்பதாம் நூற்றாண்டு காண்ட பகுதியில் சீவக சிந்தாமணியில் குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு விடயம். அதாவது பொங்கல் பொங்கி நாங்கள் மகிழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக சங்க இலக்கியங்களில் சொல்லுகின்ற விடயங்கள் இந்த பொங்கலை பற்றி, தைப்பொங்கலை பற்றி சொல்லி இருக்கிறதாக. தைப்பொங்கல் இப்போது வந்தது கிடையாது, இரண்டாயிரம் நூற்றாண்டுக்கு முன்னதாகவே வந்தது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆக அவ்வளவு தொன்மையான தமிழர்கள் கொண்டாடும் ஒரு விழாவாகத்தான் இந்த தைப்பொங்கல் இருக்கிறது. ஆம், நாங்கள் சோழர் காலத்தையும் பார்க்க வேண்டும். சோழர் மன்னர் ஆட்சி காலத்தில் இது கொண்டாடப்பட்டிருக்கிறது. இது சோழர் மன்னர் ஆட்சி காலத்தில் எப்பெயரால் கொண்டாடப்பட்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் பார்க்கலாம். புதிய ஏடு என்று கொண்டாடப்பட்டிருக்கிறது. இது திருவெற்றியூர் கல்வெட்டில் இருக்கிறது. இதற்கான ஆதாரம் இருக்கிறதாக புதிய ஏடு என்றுதான் சோழர் காலத்தில் இந்த தைப்பொங்கல் கொண்டாடப்பட்டிருக்கிறது. அது மருவிதான் இப்பொழுது நாங்கள் நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகின்ற விழாவாக காணப்படுகிறது. அது என்ன நான்கு நாட்கள், அந்த நான்கு நாட்களில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் போன்ற விஷயங்களும் இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அந்த நான்கு நாட்களை பார்க்கும் போது நான் முன்னதாக சொன்னது போல பதினான்காம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரை அந்த கால பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்ட பொங்கல் விழாவை தான் நாங்கள் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதில் முதலாவது போகி. போகி பொங்கல் என்று சொல்லும் போது இது பழையன கழிதலும் புதியன புகுதலும். அது மட்டுமல்லாது இந்திரனுக்கு நன்றி சொல்லும் வகையிலும் மழைக்கு நன்றி சொல்லும் வகையிலும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது, அனுஷ்டிக்கப்படுகிறது. இது போகி பொங்கல் என்று சொல்வார்கள். இரண்டாவது பொங்கல் தைப்பொங்கல். தைப்பொங்கல் உங்களுக்கு தெரியும், உழவர் பொங்கல் என்று சொல்வார்கள். சூரியனுக்கு நன்றி சொல்லும் ஒரு பொங்கலாக தான் இந்த தைப்பொங்கல் பார்க்கப்படுகிறது. இன்றைய நாள் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த பொங்கல் விழாவானது. ஆக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப சகிதம் ஒன்று சேர்ந்து காலையிலேயே ஆஹ் பொங்கல் படைத்து சூரியனுக்கு வழிபட்டு சூரியனுக்கு நன்றி சொல்லும் ஒரு விழாவாக இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. இது தைப்பொங்கல் இரண்டாம் நாள் பொங்கலாக இருக்கிறது. மூன்றாம் நாள் பொங்கல் மாட்டு பொங்கல். இந்த மாட்டு பொங்கல் எங்களுடைய உழவு தொழிலுக்கு உதவிய கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் வண்ணம் அதை வணக்கத்துக்குரிய விடயமாக மாற்றி அவைகளுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமே இன்றைய நாள், அதாவது மாட்டு பொங்கல் நாள் கொண்டாடப்படுகிறது. இது எங்களுக்கு உதவுகின்ற கால்நடைகளுக்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் இந்த பொங்கல் கொண்டாடப்படுகிறது. நான்காவது காணும் பொங்கல் என்று சொல்வார்கள். இந்த காணும் பொங்கலில் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. நிச்சயமாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். காணும் பொங்கல் என்பது எங்கள் சார்ந்த ஒரு விடயமாக இருக்கிறது, நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அது என்ன ராஜனா நீங்கள் கேள்வி கேட்கலாம். நிச்சயமாக அதாவது காணும் பொங்கல் என்பது சொல்லும்போது எங்களது சொந்த பந்தங்கள் உறவுகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து மகிழும் நாளாகத்தான் இருக்கிறது இந்த காணும் பொங்கல். ஆக உறவுகள் வீடுகளுக்கு செல்வது, அங்கிருந்து சொந்த பந்தங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவது போன்ற விஷயங்களை இன்றைய காணும் பொங்கல் நாளில், அதாவது அன்றைய நாள் காணும் பொங்கல் நாளில் கொண்டாடப்படுகிறது. இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. தமிழர்களின் பண்பாட்டிலும் தமிழர்களின் கலாச்சாரத்திலும் ஒன்று கூடல் விருந்தோம்பல் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த பொங்கல் விழா என்பது எல்லோரும் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான ஒரு விழாவாக இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. ஆக பொங்கல் பற்றிய முக்கியமான விடயங்களை, தைப்பொங்கல் பற்றிய முக்கியமான விடயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். எங்கிருந்து இந்த பொங்கல் பிறந்திருக்கிறது, இந்த பொங்கலுக்கான வரலாறு என்னன்னு சொல்லி நான் ஏராளமான விடயங்களை பகிர்ந்திருக்கிறேன். அதே போல இன்னும் ஒரு விஷயம் நாங்கள் சொல்லியே ஆக வேண்டும். இந்தியாவை பொறுத்த மட்டும் ஜல்லிக்கட்டு என்பது இந்த காலகட்டத்தில் மிக பிரபலமான ஒன்றாக இருக்கிறது. கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இல்லை என்று சொல்லி சொன்னபோது போராட்டத்தில் குதித்தார்கள் இளைஞர்கள் உட்பட. பல நாடுகளிலிருந்தும் இதுக்கு ஆதரவும் கிடைத்தது. ஆக ஒரு கலை கலாச்சார பாரம்பரியமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு விழாதான் இந்த விழா. குறிப்பாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்று சொன்னாலே உலக அளவில் பெருமிதம் கொள்ள வேண்டிய, உலக அளவில் தெரியக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டு விழாவாக இருக்க போகிறது. சந்தோஷம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த தை திருநாளை முன்னிட்டு இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் வழி பிறக்கட்டும் என்று சந்தோஷமாக சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் விஜே ராஜ், உங்கள் ரூபம் டிவி வழியாக.
அறிவோம் தெளிவோம்.